METRO T N news channel நேயர்களுக்கு வணக்கம். இரண்டு வருஷம் பிறகு பெத்தலகேம் ஒளிர்கிறது. கனவு நிஜமானது. இயேசு பிறந்த மண்ணில் மகிழ்ச்சி தந்த மாற்றம். இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக பாலஸ்தீனத்தில் உள்ள பெத்தலகேம் ஒளிர்கிறது. அண்மையில் அறிவிக்கப்பட்ட போர் நிறுத்தத்திற்கு பிறகு இந்த புனித நகரம் இறுதியாக கிறிஸ்துமஸ் பண்டிகையை மீண்டும் கொண்டாட முடிவு செய்திருக்கிறது. இதன் அடையாளமாக வரலாற்று சிறப்புமிக்க நேட்டிவிட்டி சர்ச் முன் பாரம்பரிய பிரம்மாண்ட கிறிஸ்துமஸ் மரம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. கடந்த இரண்டு ஆண்டுகளாக காசா போர் காரணமாக இயேசு பிறந்த இடமாக கருதப்படும் பாலஸ்தீனத்தின் மேற்கு கரை பகுதியில் உள்ள பெத்லகேம் நகரில் அனைத்து பொது கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களும் ரத்து செய்யப்பட்டிருந்தன. ஆனால் இப்போது போர் நிறுத்தம் காரணமாக கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் தொடங்கியுள்ளது. அங்கு கிறிஸ்துமஸ் மரம் ஏற்றப்பட்டிருக்கிறது. இது பற்றி பெத்லகேம் நகர மேயர் மாஹர் கனாவதி கூறுகையில், கடந்த இரண்டு ஆண்டுகளாக அமைதியான சூழல் இல்லை. இதனால் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களும் இல்லாமல் போய்விட்டது. இங்கு எங்களுக்கு நிலைமை மோசமாக இருந்தது. வேலை இல்லை, வருமானம் இல்லை. நாங்கள் அனைவரும் சுற்றுலாவை நம்பித்தான் வாழ்கிறோம். ஆனால் சுற்றுலா வருமானம் ஜீரோவுக்கு கீழே சென்றுவிட்டது. காசாவில் உள்ள கிறிஸ்தவ சமூகம் உட்பட பலரும் இன்னும் அவதிப்படும் இந்த சூழலில் இந்த கொண்டாட்டங்களை தொடங்கும் இந்த முடிவு சர்ச்சைக்குரியதுதான் என்பதை ஏற்கிறேன். இதனை சிலர் இந்த சூழலில் பொருத்தமற்றது என்று நினைக்கலாம். ஆனால் என் மனசில் இதை இப்போது செய்வது சரி என்று தோன்றியது. ஏனென்றால் கிறிஸ்துமஸை ஒருபோதும் நிறுத்தவோ அல்லது ரத்து செய்யவோ கூடாது. இது எங்களுக்கு நம்பிக்கையின் ஒளி என்று நெகிழ்ச்சியுடன் கூறினார். பெத்லகேம் நகரில் உள்ள மேஞ்சர் சதுக்கத்தில் சிகப்பு மற்றும் தங்க நிற அலங்கார பொருட்களால் அலங்கரிக்கப்பட்டு அமைக்கப்பட்டுள்ள கிறிஸ்துமஸ் மரத்தின் முன் உள்ளூர் கிறிஸ்தவர்கள் மற்றும் இஸ்லாமியர்கள் என அனைவரும் ஒன்றிணைந்து மகிழ்ச்சியுடன் செல்ஃபி எடுத்துச் செல்வதை காண முடிகிறது. அவர்களுடன் சில வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் இணைந்து செல்ஃபி எடுத்து செல்கிறார்கள். பெத்லகேம் நகரின் வீதிகளில் இப்போது வண்ணமயமான விளக்குகள் ஒளிர்கின்றன. கிறிஸ்துமஸ் கடை வீதிகள் மற்றும் குழந்தைகள் கொண்டாட்டங்களுக்கான அறிவிப்பு பலகைகளையும் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு பொலிவுடன் காண முடிகிறது. பெத்லகேம் நகரின் நகை தொழிலதிபரான நாடியா ஹஸ்பவுன் இந்த காட்சிகளை கண்டு நெகிழ்ந்தபடி கூறுகையில், நீண்ட நாள் கழித்து கிறிஸ்துமஸ் மரத்தை காண்பது, பெத்லகேமில் வெளிநாட்டவர்களை மீண்டும் பார்ப்பது மற்றும் கிறிஸ்துமஸை அதன் உண்மையான உணர்வுடன் கொண்டாடுவது எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. இங்குதான் அனைத்தும் தொடங்கியது. எனவே கிறிஸ்துமஸ் என்றால் என்ன என்ற செய்தியை உலகிற்கு நாங்கள்தான் அனுப்ப முடியும். இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் அமைதியாக இருந்தால் அது முழு உலகிற்கும் ஒரு நல்ல செய்தியை தரும் என்று நம்புகிறேன் என்றார். பெத்லகேம் நகரின் அருகில் உள்ள பெய்ட் ஜாலா மற்றும் பெய்ட் சஹோர் போன்ற சிறிய நகரங்களும் கிறிஸ்துமஸ் மரங்களை ஏற்ற திட்டமிட்டிருக்கின்றன.
கடந்த இரு ஆண்டுகளாக காலியாக இருந்த ஹோட்டல்களில் இப்போது இஸ்ரேலின் பாலஸ்தீன குடிமக்கள் மற்றும் சில வெளிநாட்டு பயணிகள் மூலம் முன்பதிவுகள் குவிந்திருக்கிறது. ரஷ்யாவைச் சேர்ந்த ஏஞ்சலிகா என்ற ஒரு சுற்றுலா பயணி பெத்லகேம் நகருக்கு வந்துள்ளார். அவர் கூறுகையில், அனைவருமே தங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இங்கு வர வேண்டும் என்று நினைக்கிறேன். அதிக சுற்றுலா பயணிகள் இல்லாமல் இருப்பது வருத்தம் அளித்தாலும் வரிசையில் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பது ஒரு நல்ல விஷயம் என்று ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். சுற்றுலா வழிகாட்டி ஒருவர் கூறுகையில், பாலஸ்தீனம் குறித்த தொடர்ச்சியான செய்திகள் நிலைமை இன்னும் ஆபத்தானது என்று கூறுவது கவலை அளிக்கிறது. இது ஒரு சுற்றுலா நகரம். சுற்றுலா இல்லாமல் வாழ்க்கை இல்லை. நாங்கள் கிறிஸ்துமஸ் மரத்தை ஏற்றியதில் தொடங்கி மீண்டும் முன்பு போல ஐரோப்பா, மத்திய கிழக்கு, அமெரிக்கா மற்றும் பிற பகுதிகளில் இருந்து மக்கள் வருவார்கள் என்று நம்புகிறோம் என்று தனது ஏமாற்றத்தை வெளிப்படுத்தினார். கடந்த இரண்டு ஆண்டுகளில் பெத்லகேமில் வேலையில்லாத நிலை மிக அதிகமாக உயர்ந்துள்ளது. அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் காசா போரை தூண்டிய ஹமாஸ் தாக்குதலுக்கு பிறகு மேற்கு கரையைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான பாலஸ்தீன தொழிலாளர்கள் இஸ்ரேலுக்குள் வேலைக்கு செல்வது தடுக்கப்பட்டிருக்கிறது. இதனிடையே ஐநாவின் வர்த்தக மற்றும் மேம்பாட்டு அமைப்பின் தகவலின்படி பாலஸ்தீனம் நம்பியிருக்கும் வரி வருவாயை இஸ்ரேல் சுமார் ஒன்று புள்ளி இருபத்தி ஆறு பில்லியன் டாலர் அளவிற்கு தடுத்து நிறுத்தியுள்ளதாம். இதனால் மேற்கு கரையை கட்டுப்பாட்டில் வைத்துள்ள ஆளும் பாலஸ்தீன அதிகார சபையால் பொது ஊழியர்களுக்கு பகுதி சம்பளத்தை மட்டுமே வழங்க முடிந்திருக்கிறதா. இப்படியான மோசமான பொருளாதார நிலைமை காரணமாக பெத்லஹேமில் உள்ள பல பாலஸ்தீன கிறிஸ்தவர்களுக்கு இந்த முறை கிறிஸ்துமஸ் சிக்கனமானதாகவே இருக்கும் என்கிறார்கள். பல ஆண்டுகளாக பெத்லஹேமில் செயல்பட்டு வரும் அஃப்டீம் என்ற குடும்ப உணவகத்தின் உரிமையாளர் அலா சலாமே இந்த கிறிஸ்துமஸ் குறித்து கூறுகையில், பல பாலஸ்தீனியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இது கடினமான காலம். இந்த சவால்களுக்கு பிறகு நாங்கள் கிறிஸ்துமஸுக்கு தயாராகிறோம். எங்கள் ஊரில் பல குடும்பங்களால் ஃபலாஃபெல் கூட வாங்க முடியவில்லை. இந்த முறை கிறிஸ்தவர்கள் கொண்டாட்டங்களை நடத்த முயற்சிப்பார்கள். ஆனால் அவர்களுடைய பொருளாதார நிலைக்கு ஏற்பவே அது இருக்கும். திருவிழாவுக்கு தங்கள் குழந்தைகளை கூட்டிச் செல்ல நினைப்பவர்களிடம் அந்த கொண்டாட்டங்களுக்காக செலவு செய்ய பணம் இல்லை என்றார். நேட்டிவிட்டி சர்ச்சின் குகை போன்ற அடிப்பகுதியில் ஒரு உள்ளூர் பெண் ஒரு இந்திய சுற்றுலா பயணிகள் குழுவை பின்தொடர்ந்து இயேசு பிறந்த இடத்தை குறிக்கும் வெள்ளி நட்சத்திரத்தின் அருகே குனிந்து மெழுகுவர்த்தி ஏற்றிவிட்டு சென்று கொண்டிருந்தார். அவருக்கு மட்டுமல்ல, அங்குள்ள பலருக்கும் ஏக்கம் என்னவென்றால் சுற்றுலா பயணிகள் மீண்டும் வர வேண்டும் என்பதுதான். என்னதான் பாலஸ்தீனம் முழுவதும் பதற்றம் நீடித்தாலும் பெத்லகேம் மக்கள் அமைதிக்காக பிரார்த்தனை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இரண்டு வருடங்களுக்கு பிறகு முதன்முறையாக கிறிஸ்துமஸ் மரம் இயேசு பிறந்த மண்ணில் ஒளிர்ந்திருப்பது பலருக்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO T N news சேனலை பின்தொடருங்கள்.